காஞ்சிபுரத்தை சேர்ந்த பிரபல தொழிலதிபர் முன்னாள் கவுன்சிலர் வீனஸ் எம். உதயகுமார் அவர்களுக்கு மாநில உயர்மட்ட ஆலோசகர் பதவி வழங்கப்பட்டது. காஞ்சிபுரத்தில் கடந்த 40 வருடங்களாக சமூக சேவை செய்து வரும் பிரபல தொழிலதிபர், 50 வருடகால திமுக கட்சி உறுப்பினர், தொடர்ந்து 3 முறை நகரமன்ற உறுப்பினர், முன்னாள் திமுக கவுன்சிலர், ஆன்மீக பிரமுகர் வீனஸ் எம். உதயகுமார் அவர்களுக்கு சென்னை தி. நகரில் அமைந்துள்ள சர் பி. டி. தியாகராயர் அரங்கத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு டாக்டர் கலைஞர் கட்டுமானம் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர்கள் நல சங்கத்தின் மாநில தலைவர் ஈகை டாக்டர் கே. கருணாகரன் அவர்களின் 60வது பிறந்த நாள் விழா மற்றும் மணிவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் மாநில தலைவர் ஈகை டாக்டர் கே. கருணாகரன் அவர்களின் திருக்கரங்களால் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த பிரபல தொழிலதிபர் ஆன்மீக பிரமுகர் வீனஸ் எம். உதயகுமார் அவர்களுக்கு தமிழ்நாடு டாக்டர் கலைஞர் கட்டுமானம் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர்கள் நல சங்கத்தின் மாநில உயர்மட்ட ஆலோசகர் என்ற உயரிய பதவியை வழங்கி சாலையை அணிவித்து பாராட்டி கௌரவித்து பதவி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து புதிதாக பொறுப்பேற்று காஞ்சிபுரத்துக்கு வருகை புரிந்த பிரபல தொழிலதிபர் ஆன்மீக பிரமுகர் வீனஸ் எம். உதயகுமார் அவர்கள் ஆதரவாளர்கள் உள்ளிட்ட சங்க நிர்வாகிகளுடன் காஞ்சி வரதராஜா பெருமாள் கோவில் என்கின்ற அத்திவரதர் பெருமாள் கோவில் அருகே அமைந்துள்ள காஞ்சிபுரத்தின் மண்ணின் மைந்தன் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு இல்லத்தில் உள்ள அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு பிரம்மாண்ட ரோஜாப்பூ மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இதனை அடுத்து சங்க நிர்வாகிகள், ஆதரவாளர்கள் உள்ளிட்டோர் மாநில உயர்மட்ட ஆலோசகர் வீனஸ் எம். உதயகுமார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆதரவாளர்கள், பொதுமக்கள், சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.